மீண்டும் ஒரு இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கு தயாராக வேண்டும் சொல்லியிருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசும்பொழுது எல்லாரும் ஒன்றிணைஞ்சு போராடணும், நீங்க வந்து கட்சி பேர்லயே அண்ணா பெரியார் பேர்லாம் வச்சிருக்கீங்க, நீங்க வந்து வெளியில வரணும், போராட்ட களத்துக்கு வரணும், ஒன்றிணைஞ்சு போராடணும்னு ஒரு அழைப்பு விடுத்திருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின்.
திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த மாதிரி கருத்தை சொல்வதற்கு எந்த விதமான உரிமையும் இல்லை. காரணம், பாரதிய ஜனதா கட்சியோடு அரசியல் ரீதியாக எதிர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அரசியல் ரீதியாக எதிர்த்து கொண்டு இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் கொள்கை ரீதியாக பாதிப்பு வருகின்ற பொழுது அதை எதிர்த்து போராடுவதற்கு சக்தி இல்லாத காரணத்தினால் எங்களை இழுக்கிறார். எங்களை இழுப்பதை கூட அண்ணாவை பற்றியும் பேசியும் அந்த கொடியை பற்றியும் பேசுகிறார். அவர் தயவு செய்து இது போன்ற கருத்துக்களை சொல்லுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் அவருக்கு கண்டிப்பாக இந்த கருத்தை வெளியிடுகிறேன்.
மத்திய அமைச்சர் பேசும்போது ஒரு கருத்து அழுத்தமா சொல்றாரு, மும்முனை கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே நிதி ஒதுக்கப்படும்ன்றாரு. உதயநிதி ஸ்டாலின் அதுக்கு பேசும்போது என்ன சொல்றேன்னா, நிதிக்காக நாங்கள் வந்து இந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், கடந்த ஆட்சிகள் தான் நிதிக்காக கேட்கும் இடத்தெல்லாம் கையெழுத்து போட்டு கொடுத்த அரசு அதிமுக அரசு குற்றச்சாட்டு.
திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஏதோ அரசியலுக்காக கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஒரு அரசியல்வாதியாக இருந்து அந்த கருத்தை சொன்னால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஆட்சியில் துணை முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கிறார். நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டமே, நம்முடைய அமைப்பே மத்திய அரசு மாநில அரசும் இணக்கமாக சென்றால்தான் திட்டங்களை மக்களுக்கு கொண்டு சென்று சென்று சேர்க்க முடியும். அரசியல் வேறு, ஆட்சி வேறு. அரசியலை நாங்கள் தனியாக வைத்துக் கொண்டோம். ஆட்சியை மத்திய அரசோடு இணக்கமாக வைத்து மக்களுக்கு தொண்டு செய்வதற்காக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடம். அதன் அடிப்படையிலே தான் இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், நேற்றைய முதலமைச்சர் போற்றதற்கு எடப்பாடியார் அவர்கள் இணக்கமாக செயல்பட்ட காரணத்தினால்தான் இந்திய துணைக்கண்டத்தில் எந்த முதலமைச்சரும் சாதிக்காத சாதனையை ஒரே ஆண்டில் பதினோரு மருத்துவக் கல்லூரியை தமிழகத்திற்கு கொண்டு வந்தவர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
சும்மாவே ராம் சரண்
தளபதி விஜய் எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் தந்தி டிவி ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
வருது.
சரி, பாடி காமிச்சிருங்க.
அது அதை விட மோசம்.
இல்ல இல்ல, பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும் நீங்க.
Very bad.
தந்தி டிவி ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.